மகர லக்னம். இந்த மகர லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவர்களுக்கு இந்த சோமவார விரதத்தை கடைபிடிப்பதனால் ஏற்படக்கூடிய பலன் என்ன தெரியுமாங்க? சொல்லில் அடங்காது. உண்மையிலேயே மகர லக்னத்துக்கு தான் ஒரு பெரிய லாபம் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு பேரின்பத்திற்கான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது அமையுது. இந்த இரண்டாவது திருமணத்திற்காக யாராவது காத்துக்கிட்டு இருக்கீங்க, இரண்டாவது திருமணம் அமையலை, முதல் திருமணம் தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த 16 வாரங்கள் சோமவார விரதத்தை கடைபிடிங்க. இந்த 16 வாரங்களும் ஒருவேளை பால் பழம் மட்டுமே உணவாக எடுத்து, அந்த சிவன் முடியாதவங்க, எனக்கு இல்லைங்க லோ பிபி இருக்குது, என்னால் சாப்பிடாமலாம் இருக்க முடியாதுங்கிறவங்க உப்பில்லாத உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். அதனால் அந்த 16 வாரங்கள் நீங்கள் சிவனை தியானம் பண்ணி சிவபுராணத்தை வாசித்து சங்கபிஷேகம் செய்து வில்வதளத்தால் அர்ச்சனை செய்து சகஸ்ர நாமாவளி முடிஞ்சவங்க சொல்லுங்கள், இல்லை அஷ்டோத்திர நாமாவளியாவது சொல்லுங்கள். அங்கே சிவபெருமானை பூஜை செய்பவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல லாபம், நல்ல மகிழ்ச்சி. ப்ரமோஷனுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களா? இந்த மகர லக்னம் ப்ரமோஷனுக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா அந்த சோமவார விரதத்தை கடைபிடிங்க. கண்டிப்பாக அந்த சிவபெருமானுடைய அருளாலையும் முருகப்பெருமானின் அருளாலையும் அங்கே உங்களுக்கு ப்ரமோஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். சரி, இது சோமவார விரதம் மட்டும்தான் இருக்கணுமா? இல்லைங்க, சபரிமலை வாசனுக்கு மாலை அணிகிறதுனாலையும் இந்த பலன்களை எல்லாம் நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். அடுத்ததாக